ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி திருவெள்ளறை பாசுரம். இல்லை எப்படி இருக்குன்னு கேட்டேன்னா, இந்த பாசுரம் பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சுன்னா பெருமாள் ஊரை பற்றின வர்ணனை இருக்குது இதுலேயே. ஸோ முதல் பாசுரம், வென்றி மாமழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ற தேவ நின் குறைகழல் தொழுவது ஓர் வகை எனக்கு அருள் புரியே. மன்றில் மாம்பொழில் நுழை தந்து மல்லிகை மொவ்வலின் போது அலர்த்தி தென்றல் மாமணங்கமழ் தரவரு திருவெள்ளறை நின்றானே. மேலே சொன்ன முதல் ரெண்டு லைனில் சொன்ன பெருமாள் திருவெள்ளறையில் இருக்கான், திருவெள்ளறை பற்றின ஊரை பற்றி வர்ணனை இப்படி தான் பொதுவாக அமைஞ்சிருக்கு பார்க்கணும், புரிஞ்சுட்டா? ஸோ வென்றி மாமழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ற தேவ. உங்களுக்கு அர்த்தம் என்ன புரியுது? பரசுராம அவதாரத்தை சொல்கிறார் இல்லையா? மூவழுகால்னா புரியும், வழுன்னா புரியும், அப்படின்னா மன்னர்னா புரிஞ்சிடும் நமக்கு, அது பரசுராமர் புரியணும். ஸோ திருப்பி படிக்கிறேன், வென்றி மாமழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ற தேவ நின் குறைகடல் தொழுவது ஓர் வகை எனக்கருள் புரியே. உம்முடைய திருவடிகளை தொழுவதற்கான ஒரு வழி, ஓர் வகைனா எனக்கு ஒரு வழி சொல்லும் சுவாமி, உம்முடைய திருவடியை நான் அடையணும் அப்படின்னு சொல்கிறார் பெருமாள்கிட்ட. அப்படி அந்த பெருமாள் எங்கே இருக்கார்? மன்றில் மாம்பொழில் நுழை தந்து மல்லிகை மொவ்வலின் போது அலர்த்தி தென்றல். இந்த தென்றல் என்ன பண்ணுறது? மாம்பொழிலில் நுழையிறது. அதில் மல்லிகை இருக்குது, அல்லி இருக்குது. மௌலிங்கிறது மௌவலிங்கிறது அல்லி. இந்த பூவில் இருக்கிற வாசனையெல்லாம் எடுத்துக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மன்றில் மாம்பொழில் நுழை தந்து மல்லிகை மொவ்வலின் போது அலர்த்தி தென்றல் மாமணங்கமழ் தரவரு. மாமணம் கமழ் தரவரு அப்படிங்கிற அந்த எக்ஸ்பிரஷனை புரிஞ்சுக்கோங்க. மாமணம் கமழ் தரவரு திருவெள்ளறை நின்றானே. கஷ்டம் இல்லையா? சேர்த்து படிக்கலாமா? ஆரம்பிக்கணுமா? வென்றி மாமழுவேந்தி முன் மண்மிசை மன்னரை மூவழுகால் கொன்ற தேவ நின் குறைகடல் தொழுவது ஓர் வகை எனக் கருள் புரியே. மன்றில் மாம்பொழில் துணை தந்து மல்லிகை மொவ்வலின் போது அலர்த்தி தென்றல் மாமணங்கமழ் தரவரு திருவெள்ளறை நின்றானே. பசையில் நான் மறை கடுத்த அம்மலர் அயர்க்கு அருளி முன் பரிமுகமாய் இசைகொள் வேத நூல் என்று இவை பயந்தவனே.
எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி போதோடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. திருவெள்ளறை போனால் அப்படியே வாசனை அடிச்சுன்னு இருக்கும் போல இருக்கு. இந்த பாசுரத்தை பிடிச்சா ரெண்டு பாசுரத்தையும் பார்த்தா ஒரு மணங்கமிழ் தான் திருவெள்ளறை. என்ன சொல்றாரு? வசையில் மாமரை கெடுத்த அம்பலர் அயர்க்கு அருளி. பிரம்மாட்ட வேதத்தெல்லாம் சுவாமி கொடுத்தாரு. அவர் பெருமாள் அந்த பிரம்மன் எங்கேயோ தொலைச்சு விட்டார் வேதத்தை, அவருக்கு எங்கே வச்சிருக்காருன்னு தெரியல அப்படின்னு புரிஞ்சு. கெடுத்தான்னா காணாமல் போக்கிய அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த அயர்னா பிரம்மன். கொஞ்சம் மலர் அலர் அயர்க்குன்னு இருக்குல்ல, அம்மலர் அயர்க்கு, அந்த மலர் அயர்க்குங்கிறது பிரம்மனை சொல்கிறார். இப்போ உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. அவர்கிட்ட அருளி பரிமுகமாய் அயக்ரீவ முகமாய் அயக்ரீவனாக வந்தான் சுவாமி, வந்து வேதத்தை கொடுத்தார் அப்படிங்கிறது தான் முதல் லைன். என்ன இருக்கு இப்போ படித்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். வசையில் நான் மறை, வசையில்லா குறைவில்லாத வசை, அதை கோவித்து கொள்ள முடியாத வேதங்கள். வசையில் நான் மறை கெடுத்த அம்மலரையர்க்கு அருளி வன்முன் பரிமுகமாய் இசைகொள் வேத நூல் என்றிவை பயந்தவனே. புகழ்பெற்ற வேத நூல்கள் இவை என்று பிரமனுக்கு திருப்பி கொடுத்தாருன்னு அர்த்தம் இருக்கும். என்றிவை பயந்தவனே எனக்கு அருள் புரியே. உயர்கொள் மாதவி போதோடும் உலாவிய மாருதம் வீதியின் வாய். மேலே பார்த்தீங்கன்னா மல்லிகை மல்லிகை மொவ்வலின்னு போட்டிருந்தார். இந்த இடத்துல மாதவி மலர்களில் அந்த காற்று பறக்குது, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப உயரமான மரத்தில் உயரத்தில் இருக்கான் அந்த உயர்கள் மாதவி. உயர்கள் மாதவி போதுன்னா மலர், உயர்கள் மாதவி போதோடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசையெல்லாம் கமழ் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. படிக்க முடியுமா? பசையில் நான் மறை கெடுத்த அம்மலர் அயர்க்கு அருளே முன் பரிமுகமாய் இசைகொள் வேத நூல் என்றிவை பயந்தவனே எனக்கு அருள் புரிய. உயர்கொள் மாதவி போதோடு உலாவிய மாருதம் வீதியின் வாய் திசைகளெல்லாம் கமழும் பொழில் சூழ் திருவெள்ளறை நின்றானே. பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழியில் இருக்கும். அடுத்த பாசுரம். வெய்யனாய் உலகேழுடன் அலிந்தவன் உடல்லகம் இரு பிழிவார் கையில் நீள் நுகர்படையது வாய்த்தவனே எனக்கு அருள் புரியே. மையனார் தரு வராலின் இனம் பாய வண்டடத்திடை கமலங்கள் தெய்வனாரும் தேன்னு தெய்வனாரும் ஒன் பொய்கைகள் சூழ் திருவெள்ளறை நின்றானே. வெய்யனாய், ரொம்ப கோபத்தோடு இருக்கிற அவர் அந்த இரணியனை சொல்றார். வெய்யனாய் உலகேழுடன் நலிந்தவன், இந்த உலகத்தெல்லாம் நலித்தான் வருத்தப்படுத்தினான். அவனுடைய உடல் அகம் இரு பிளவா, அவனுடைய உடலை இரண்டாக பிரித்தார். எப்படி? கையில் நீள்லுகர் படையது வாய்த்தவனே, நீண்ட நகத்தையே தன்னுடைய ஆயுதமாக வைத்து கொண்டிருந்தான் நரசிம்ம சுவாமி. அதுதான் சொல்றார், ஒன்றும் கஷ்டமான வார்த்தைகளே கிடையாது. கையில் நீள் உகிர், உகிர்னா நகம், நீள் உகிர் படையது வாய்த்தவனே எனக்கு அருள் புரியே. ரொம்ப ஸ்ட்ரைட்டாக தான் இருக்குது இந்த பாசுரம்லாம். எனக்கு அருள் புரிதான். அதே மாதிரி திருப்பி படிக்கிறேன். வெய்யனாய் உலகேழுடன் நலிந்தவன் உடல் அகம் இருபிளவா கையில் நீள் உயிர் படையது வாய்த்தவனே எனக்கு அருள் புரியே. மையனார் தரு வரால் இனம் பாய வண்டடத்து இடை கமலங்கள். வரால்ங்கிற மீன் அதிகமாக இருக்குது, அது கருப்பான மீனாக இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. புரியல? மையனார் தரு வரால் இனம் பாய வண்டடத்திடை கமலங்கள் தெய்வனாரும் ஒன்பொழில்கள் ஒன் பொய்கைகள் சூழ். பொய்கை இருக்குது, அந்த பொய்கையில் வரால் மீன் நிறைய இருக்குது, அதை சுற்றி தாமரை பூ இருக்குது, அதுலேருந்து வாசனை வருது. அப்படி இருக்கிற திருவள்ளுவர் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. புரியுதா? பொய்கைகள் நிறைய இருக்குது, இதெல்லாம் கற்பனை புரியுதா உங்களுக்கு? சேர்ந்து படிக்கலாமா? வெய்யனாய் உலகேழுடன் நலிந்தவன் உடல் அகம் இருபிளவா கையில் நேருகர் படையது வாய்த்தவனே எனக்கு அருள் புரியே. மெய்யனார் இனம்பாய பண்டடத்திடை கமலங்கள் தெய்வனாரும் பொன் பொய்கைகள் சூழ் திருவெள்ளறை நின்னானே. வான் சரி வாம் வாம் பரியுக, தனியாக படிச்சுக்கோங்க. வாம் பரியுக மன்னர் தம் உயிர் சக ஐவர்கட்கு அரசளித்த காம்பினார் திருவேங்கட பொறுப்ப நின் காதலை அருள் எனக்கு. மாம்பொழில் தளர் கோதிய மடக்குயில் வாயது துவர்ப்பு எய்த தேம்பலங்கனி தேனுகர் திருவெள்ளறை நின்றானே. வாம் பரியுக வலிமையான குதிரைகள் அழிந்து போயின. பரின குதிரை. வான் பரியுக மன்னர் தம் உயிர் சக. பாரத யுத்தத்தை சொல்றேன். பாரத போர்ல என்ன நடந்தது? வாம் பரியுக மன்னர் தம் உயிர் சக ஐவர்கட்கு அரசளித்த பாண்டவர்களுக்கு அரசை கொடுத்தான். அவர் எங்க இருக்கார்? காம்பினார் திருவேங்கட பொறுப்ப. காம்பினார் மூங்கில்கள் நிறைந்த காடு. அங்க இருக்கிற வேங்கட பொறுப்ப, பொறுப்புன்னா மலை, வேங்கட பொறுப்பான வேங்கட மலையில் இருப்பவனேன்னு அர்த்தம். பொறுப்புன்னா மலைன்னு புரியுதா உங்களுக்கு? அர்த்தம் புரியுறது. காம்பினார் திருவேங்கட பொறுப்ப நின் காதலை அருள் எனக்கு. உன்னிடம் எனக்கு காதல் வர வேண்டும், அதனை அருள். நின் காதலை இல்லை, உம்மோட பிரியம் இல்லை, என்னோட பிரியம் உமக்கு மேலே இருக்கணும், அதை அருள வேண்டும். புரிஞ்சுதா? நின் காதல்னா உம்முடைய அன்புன்னு அர்த்தம். அப்படி இல்லை, உன் மேலே எனக்கு காதல் வரணும், அதை அருள் புரின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதா? நின் காதலை அருள் எனக்கு, உண்மையில் காதலை அருள் எனக்குன்னு புரிஞ்சுக்கோ. நின் காதலை அருள் எனக்கு. இப்போதான் விசேஷம். மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில். இந்த குயில் என்ன பண்ணிது, மாமரம் இருக்குது, அதோட தளிர்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, அதை சாப்பிடுது, அதை கடிச்சுது. புரிஞ்சுது? அதான் முதல் லைன். மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில். அது சாப்பிட்டோன்னே அது வாய் என்ன வாய் வாயது துவர்ப்பு எய்த, வாயில் துவர்ப்பு வந்துடுது. அடாடே நம்ம பார்க்கறதுக்கு நல்லா இருக்குன்னு கடிச்சுட்டோம் எப்படி இருக்குன்னு பார்த்து. அப்போ அதே என்ன பண்ணிது, தீம் பலங்கனி தேன் அது நுகர். நல்ல பழுத்த பலாப்பழத்தை சாப்பிட்றது, தேனை சாப்பிட்றது, இந்த துவர்ப்பு போகிறதுக்கோசரம். புரிஞ்சுங்களா? அப்படிப்பட்ட ஊரா திருவெள்ளறை. புரிஞ்சுங்களா? மாம்பழமும் இருக்குது, பலாமரமும் இருக்குது, தேனை சொரிகிற பூக்களும் இருக்குது அப்படின்னு கற்பனை பண்ணிக்கலாம் நம்ம. புரிஞ்சுதா? மாம்பொழில் தளிர் கோதிய மடக்குயில் வாயது துவர் பெய்த தீம்பலங்கனி தேனது நுகர் திருவெள்ளறை நின்றானே. புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? வாம் பரியுக மன்னர்தம் உயிர் சக ஐவரட்கு அரசளித்த காம்பினார் திருவேங்கட பொறுப்ப நின் காதலை அருள் எனக்கு மாம்பொழில் தளர் கோதிய மடக்குயில் வாயது துவர்ப்பு எய்த தீம்பலங்கனி தேனது நுகர் திருவெள்ளறை நின்றானே. மானவேல் ஒன் கண்மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. கானமாமுல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேரின் வாய் மலர் முருகு உகக்கும் திருவெள்ளறை நின்றானே. மானவேல் ஒன்கடல் மரபன் மண்கடல் ஒன்கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில். பூமி பிராட்டி சமுத்திரத்துக்கு கீழே போயிட்டாங்கிறத இவ்வளோ அழகாக எழுதுறார். நிறைய வார்த்தைகள் போட்டிருக்கார். மானவேல், மானவேல்னா அழகான கண், மானை போன்ற வேலை போன்ற கண், பெரிய கண்களை உடையவள். மானவேல் ஒன் கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி வராக அவதாரம் எடுத்து அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. புரிஞ்சிருத்த ஒன்றும் கஷ்டம் இல்லை. திருப்பி படிக்கிற மானவேல் ஒன் கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலமிடந்தவனே எனக்கு அருள் புரியே.
கானமாமுல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முரல் செய்து அலர்கின்ற. இந்த முல்லை மர காட்டு முல்லைகள் என்ன பண்ணுறது, ரொம்ப பெருசாக வளர்றது. அது கரும்பு மரத்து மேலே சுற்றிக்கிறது. கழை கரும்போட உச்சிக்கு போயிடுது இந்த எல்லாம் இந்த முல்லை கொடி. அப்போ அங்கே போய் வெண்முறுவல் செய்து அலர்கின்ற வெள்ளையா அது பூக்கிறது. இதை கற்பனை பண்ணிடலாம். முல்லை மலர்கள் கரும்பு மேலே மலர்ந்துருக்கு. தேனின் வாய் மலர் முருகு உவக்கும். இப்போ தேன்கிறது ஒரு வண்டு இந்த இடத்துல. தேன்னா தேனுன்னு இல்லை, தேனை குடிக்கிற வண்டுகள் வாயில அந்த முல்லை பூக்கள் என்ன பண்ணுறது, முருகு உவக்கும், தேனை கொட்டுறதான். சாதாரணமாக வண்டு போய் மலரில் உட்காந்து சாப்பிடும். இங்கே அப்படி இல்லை. இந்த வண்டு வாயில இந்த கரும்பு மேலே இருக்கிற முல்லை பூக்கள் முருகுன்னா தேனை, அதை உகுக்கும் திருவெள்ளறை நின்னானே அப்படின்னு கற்பனை பண்ணி சந்து படிக்க முடியுமா? மானவேல் ஒண்கண் மடவரல் பண்பகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனவாகி அன்று இருநிலம் கிடந்தவனே எனக்கு அருள் புரியே. கானமா முல்லை கழுக்கரும்பேறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் மலர் முருகு உகக்கும் திருவெள்ளறை நின்றானே.